அனைவருக்கும் வணக்கம். இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா செய்தி சேனல்லையும் வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த விஜய் வந்து பதிலடி கொடுத்துட்டார். எங்கெங்க விஜய் பதிலடி கொடுத்துட்டாருன்னா அப்படின்னு நானும் உத்து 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 பார்த்துட்டு இருக்கிறேன். விஜய்லாம் ஒன்றும் பதிலடியும் கொடுக்கல, ஒரு பதில் இடியும் கொடுக்கல. ஏன்னா அப்படி கொடுக்க தெரிஞ்சாதானே கொடுக்கறதுக்கு, அதெல்லாம் எதுவுமே கொடுக்கல. அண்ணன் சீமான் அவர்களும் விஜயை சொல்லலை. என்ன செஞ்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று பத்திரிகையாளர் சந்திப்புல பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, இது போல வந்து இங்கே இந்த தேர்தல் நான் இந்த ஜெயிக்கிறதுக்காகலாம் ஒரு ஆளெல்லாம் வச்சிருக்கிறாங்களே, அந்த மார்க்கெட்டிங் பண்றவங்க அவங்கெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மைதாங்க, மார்க்கெட்டிங் பண்றவங்க தான் அவங்கெல்லாம் வச்சிருக்கிறாங்களே, அவங்கள வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு வந்து இவர் சொல்றாரு, இல்லைங்க இப்போ நம்ம இடத்துல வந்து இந்த இடத்துல இது இருக்கணும், இந்த இடத்துல இது இருக்கணும், இது இப்படிதான் நம்ம செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ ஒரு வீடுன்னு இருக்கு, முன்னாடி இந்த இடத்துல திண்ணை இருக்கலாம், இந்த இடத்துல வந்து திண்ணையெல்லாம் தேவையில்லை, அந்த இடத்துல வந்து நம்ம வந்து வண்டி நிப்பாட்டுறதுக்கு இடத்த வச்சுக்கலாம், இங்கே வந்து வீட்டில் கூடம் எப்படி இருக்கும், இந்த ஹாலில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி வீட்டை எப்படி வந்து அந்த வீட்டுக்காரன் வீட்டை கட்டுவானோ அதே போல் நாட்டை கட்டணும்னு வரவங்க கச்சதுனாச்சும் ஒழுங்கா வந்து அடுத்தவன் தயவும் இல்லாமல் அதை கட்டணும் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாக சொல்றாரு. என்ன சொல்றாரு, இங்கே நம்ம மக்களுக்காக உழைக்க வந்திருக்கிறோம், நம்ம கட்சி வந்து நம்ம கட்சியை நமக்கு வந்து நடத்த தெரியலன்னா இந்த இடத்துல யாரை நம்ம வந்து இங்கே போடணும், வேட்பாளராக நிப்பாட்டணும், இந்த இடத்துல வந்து யாரை நம்ம வந்து இது சரியா செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து செய்யலைன்னா இதுக்கு கூட வந்து அடுத்தவன்ட்ட வந்து ஐடியா கேட்டுட்டு இருந்தா அப்போ சொந்த புத்திங்கிறதே கிடையாது. அப்போ வந்து எவனோ வந்த புத்தியை வாங்கிட்டு நம்ம வந்து நிற்கிறது எப்பட்றா அப்படிங்கிறது தான் அண்ணன் சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திச்சப்ப கேட்டிருந்தாங்க. அப்போ வந்து அந்த செய்தியாளர்கள் இவர் வந்து பதில் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் வந்து இவர் என்ன செஞ்சிட்டாங்க, அந்த பணக்கொழுப்பு அப்படின்னது அண்ணன் சொன்னது வந்து பல பேரை இந்த திமுக வச்சிருந்துச்சு, ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி வச்சிருந்துச்சு, இதே போல வந்து இந்த என்ன சொல்றது இந்த பிகே அப்படின்னு சொல்றாங்க, இந்த பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறவரை அவரோட செயல்பாட்டில் தான் வந்து நடத்திட்டு இருந்தாங்க. அதை வந்து சொன்னதை இப்போ வந்து இவர் விஜய் வந்து சந்திச்சுட்டு இருக்கிறாருன்னு சொல்லி கேட்டப்ப இதெல்லாம் ஒரு பண கொழுப்புங்க அப்படின்னு சொல்றது தான். அது வந்து சொல்றது வந்து விஜய்ன்னு சொல்ல சொன்னாங்க. ஆனா இவங்க எடுத்துக்கிட்டாங்க பாருங்க, என்னை எப்படி நீ சொல்லலாம். நான் அதை வந்து இப்போ வெளியில பட்டுக்கோட்டையில இருந்து பார்த்தேன். பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு அங்க விஷுவலும் போட முடியல, மைக் எல்லாமே இங்கே கிடக்கு. என்னடான்னு பார்த்தா உண்மையிலேயே உங்களுக்குலாம் அவ்வளோ ஒரு தில்லு துணிச்சல் வீரம்லாம் இருக்கா? அப்படிலாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த படத்துக்கு வந்துங்க, நான் இப்போ பார்த்துட்டு இருக்கேன் தெரிஞ்சுக்கங்க, படத்துக்கு ரசிக் ஷோக்கு டிக்கெட் தரமாட்டாங்க. சில சமயங்கள்ல ஷோலாம் கிடையாதுன்றவாங்க. ஃபிளெக்ஸை கட்டி வச்சிருப்பாங்க வரிசையா, அந்த ஃபிளெக்ஸை வந்து கிழிச்சிட்டு போயிடுவாங்க. அந்த இதை கலட்டி காவல்துறையில இருந்து அந்த இதுக்கு வெளியில அந்த தேட்டருக்கு வெளியில இருந்து எடுத்துட்டு போவாங்க. அதுக்கு கூட என்னன்னு கேட்காம பயந்துகிட்டு வந்து நின்றுட்டு இருப்பாங்க. போலீஸ் எல்லாம் வந்துருச்சுங்க, என்ன செய்யறதுன்னு தெரியலங்கன்னு. ஆனா நேற்று பார்க்குறேன், இந்த கட்சி தொடங்குச்சு அப்படின்னு ஒன்னையே என்ன இவங்களுக்கு வந்து தோணுச்சுன்னு தெரில. இப்போ வந்து திமுக அவங்க பேசுறாங்கன்னா அதுல வந்து திமுகவில் ஒரு கருத்தியலை வந்து பேசுனீங்கன்னா சரி, திமுக பேசுறீங்க, அவங்க ஏதோ பேசுறாங்க, உங்களுக்கு அவங்களுக்கும் வந்து ரெண்டு பேருமே ஒரே இதுதான் இருக்கு. அங்கேயும் வாழ்க தான், இங்கேயும் வாழ்க தான், அங்கேயும் வந்து தலைவர் தான், இங்கேயும் வந்து தளபதி தான், இப்படி ஓடிட்டு இருக்குது. உங்களுக்குள்ள ஏதோ ஒண்ணு, இந்த பேய்க்கு பேய்க்கும் சண்டை, ஊரே வேடிக்கை பார்க்குதுங்கிற மாதிரி நாங்கள் மக்களோட மக்களாக நின்று வேடிக்கை பார்க்கலாம், இல்லை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது வேற. ஆனால் பல சமயங்கள் வந்து இந்த மண்ணில் விஜய்க்கு எந்தெந்த சமயங்கள்லாம் எதிர்ப்பு வந்துச்சோ அந்த சமயங்கள்லாம் யார் நின்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க பேசுறீங்களா அந்த வாய் கொழுப்பு, அந்த வாய் கொழுப்பு தான் வந்து பத்திரிகையாளர்கிட்ட வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருந்துச்சு. பத்திரிகையாளர்கிட்ட ஏன் தம்பி ஏன் தம்பி ஏன் தம்பின்னு சொல்லி உங்களை அப்படி தூக்கி விட்டா அது என்னமோ தெரியல, சீமானுக்கு யாருக்கெல்லாம் சீமான் வந்து நல்லது செய்யறாரோ அவங்க எல்லாருமே வந்து முதுகுல கூட இல்லை நெஞ்சிலே குத்திட்டு போயிடுறாங்க. அது போல ஒரு செயலை தான் செய்துட்டு இருக்கிறாப்புல. நேற்று அந்த கொள்கை, அந்த கட்சியில கொள்கை கிடையாது. அந்த கொள்கை இல்லாத கொள்கைக்கு ஒரு கொள்கை பரப்பு செயலாளர், அந்த கொள்கை பரப்பு செயலாளருக்கு இன்னொருத்தர் துணை செயலாளர் இணை செயலாளர்னு இப்படி போட்டு வச்சுக்கிட்டு அது விளையாடுங்க. எப்படியோ வந்து இங்கே தமிழர் நாட்டில் தமிழர்கள் வந்து கட்சி வரட்டும், ஒரு இயக்கம் வரட்டும் அப்படின்னு சொல்லி நாங்களாம் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இந்த என்ன சொல்லுவாங்கல்ல, வளர்த்த கடை மாறல பாயுதுன்னு, அது போல கேட்க ஆள் இல்லாமல் இருந்த சமயம் பல நாட்கள். இன்னைக்கு தான் சீமான் வந்து நீங்கள் வந்து இதுங்க கட்சி ஆரம்பிக்கிறீங்கன்னு உங்களுக்கு வந்து ஆதரவாக பேசுறான்னு பல பேர் சுற்றிட்டு இருக்கிறான். அப்படியாது உங்களால எத்தனை இடத்துல எவ்வளோ இடங்கள்ல வந்து உங்கள் படங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தப்போ அண்ணன் சீமான் உங்களுக்காக பேசலை? சிறு நன்றி இருக்க வேண்டாம்? எப்படி இருக்கும்? எப்படி உங்களுக்கெல்லாம் நன்றி இருக்கும்? கூடவே இருப்பான், ஃப்ளெக்ஸ் வச்சிருப்பான், மறுநாள் பார்த்து பேசுவான், முத நாள் நம்மள்ட்ட பேசிட்டு இருப்பான். அவன்கிட்ட படத்துக்கு டிக்கெட்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படத்துக்கு வந்து இவங்க ஒரு 200 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கியிருக்காங்கன்னா 1000 ரூபாய்க்கு தான் விற்பானுங்க. ஏன்னா இந்த பிளாக் டிக்கெட்னு வந்துருச்சுன்னா, பணம்னு வந்துருச்சுன்னா பாசம்லாம் அத்து போயிடும். அது போல அத்து போனவங்க தானே. நான் பல பேரை வந்து பார்க்குறேன்ல, அதுல என்ன உனக்குன்னு கருத்தியல் இருக்குது. இப்போ வந்து அண்ணன் சீமான் வந்து கட்சி ஆரம்பிச்சப்ப அம்மையார் ஜெயலலிதா மிகப்பெரிய ஆளுமை மிக்கவர், அயன் லேடின்னு சொல்லிட்டு இருந்தவங்க. அவங்க வந்து நல்ல ஒரு நிலைமையில பவர்ஃபுல்லா இருந்த சமயத்துல அண்ணன் சீமான் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. ஐயா கலைஞர் இருந்தார் அந்த சமயத்துல திமுகவில். இன்னைக்கு வந்து இந்தியாவில் மிகப்பெரிய தலைவர்னு பலரால சொல்லிட்டு இருக்கிற ஒரு தலைவர் இருந்தாரு. நாங்க சொல்றோமான்னு கேட்கக்கூடாது, பல பேர் சொல்லிட்டு இருந்த ஒரு தலைவர் இருந்தாரு. அது போல சமயங்கள்ல ரெண்டு நாடுக்கு யுத்தம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த யுத்தம் அந்த நாட்டுக்குள்ள நாடு யுத்தத்தில் நடந்துட்டு இருந்த சமயத்துல இங்கிருந்து இந்தியா வந்து அந்த யுத்தத்தை நடத்துறது முழு உதவி செய்துகிட்டு இருந்தது. அது தமிழ்நாட்டுல இருந்த திமுக வந்து ஆதரிச்சுட்டு இருந்தது. அது போல சமயத்துல அண்ணன் சீமானை வந்து கட்சி ஆரம்பிச்சாரு. அப்போல்லாம் இப்போ நீங்க சொல்றீங்க, உன்னை எடுத்து காட்டுறாங்க பாருங்க, சீமானுக்கு பதிலடி கொடுத்த விஜய் பதிலடி எங்க கொடுத்தாரு? அவரு எங்க பத்திரிகையாளர் சந்திச்சாரு? அப்ப எங்களுக்கெல்லாம் வந்து அது போலலாம் எங்களுக்கெல்லாம் கிடையாது. இந்த தமிழன் தொலைக்காட்சி அப்படின்ட்டு ஒரு தொலைக்காட்சியில ஞாயிற்றுக்கிழமை காலைல ஒரு 11 மணிக்கு நாங்கள் எப்பயாவது பேசின தூக்கி போடுவாங்க. அதுவும் பல இடங்கள்ல எடுக்காது. ஆனா எங்களுக்கு உங்களுக்கும் வந்து எந்த வகையில நீங்க எங்களுக்கு சமம்?
இப்போ நான் இருக்கிறேன், ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறேன். எங்களை மாதிரி உங்களுக்கு தானாக வந்து எந்திரிச்சு வந்து ஒரு மக்களுக்காக வந்து பணி செய்து தான் உழைச்சி மக்களுக்காக வந்து துணிச்சலாக நின்று பேசுறதுக்கு யாராவது ஒருத்தவங்க இருக்காங்களா அங்கே கட்சியில்? எப்படி தெரியுமா கட்சி ஆரம்பிக்கிறீங்க? எப்பா இங்கேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்க, இந்த இடத்துல இருந்து எடுத்து கொஞ்சம் வச்சுக்க, இங்கேருந்து கொஞ்சம் எடுத்து இங்கே வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி சொந்த புத்தியே இல்லாமல் வந்த புத்தி நொந்த புத்தியெல்லாம் வாங்கிக்கிட்டு நீங்கள் கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு அந்த கட்சியில் ஏற்கனவே எங்கள் ஐயா ஐயநாதன் வந்து ஐடியா கொடுத்துருக்கிறாரு. அந்த ஐடியா கொடுத்ததுக்கு தான் வந்து அந்த இது வரைக்கும் ஒரு 5-6 மாதம் நினைக்கிறேன், 6-7 மாதத்துக்கு மேலே போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த லட்சத்துலாம் இருந்துச்சு. இப்போ ஒரு காலத்துலலாம் ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்னா ரொம்ப ஒரு கஷ்டமாக தோணிட்டு இருந்துச்சு எனக்கெல்லாம். இப்போ போகிற போக பார்த்தா போகிற வரவங்களாம் கட்சி ஆரம்பிச்சிருவாங்க போல இருக்கு. என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 மீடியாக்காரவங்களை கூப்பிட்டுக்கணும், ஒரு டேபிள், ஒரு ஸ்டூல், அது பக்கத்தில் அந்த ஃபோட்டோ வைக்கிறத மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான், அங்கே கும்பிட வேண்டியதான், போட வேண்டியதான். அதுவும் மக்கள் பிரச்சனைக்காக ஏதாவது போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் பிரச்சனைக்கெல்லாம் கிடையாது. ஒரு ஒரு தலைவர் தூக்கி வச்சுக்கிற வேண்டியது, வச்சுக்கிட்டு அந்த சமயங்களில் இருக்கிறதுலே மிக பெருசுன்னு சொல்ல வேண்டியது. இது வரைக்கும் மக்கள் பிரச்சனை என்னன்னு தெரியுமா? வந்திருக்கீங்களா? முதல்ல மக்களோட மக்களாக நின்று இருக்கீங்களா? அந்த பசங்க வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னு தெரியல, ஏதோ ஒன்று செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதுலேயும் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பசங்களே நிறைய பேர் வந்து வேற கட்சியில இருந்தவங்க. அதனால அந்த கட்சியோட அந்த ஒரு பல மக்கள்கிட்ட எப்படிலாம் பார்க்கணும், எப்படிலாம் செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதில் வந்து செஞ்சு அதில் சில பேர் நிற்கிறாங்க. ஆனால் பல பேர் வந்து எதுக்கு நிற்கிறோன்னே தெரியாம படத்துல போட்ட பாட்டெல்லாம் சொல்றான் தலைவா. இந்த படத்துல எப்படி எங்க தலைவர் எப்படி தெரியுமா பாட்டு பண்ணாரு, எங்க தலைவர் எப்படி தெரியுமா அந்த வரிகள்லாம் எடுத்து சொல்றானுங்க. கேட்டா நான்லாம் வந்து என்னத்தை சொல்றேன்னே தெரியல. படத்துல நான் வந்து விஜய் ரசிகர் தாங்க, நான் வந்து ரஜினி ரசிகர். அதுக்கப்புறம் வந்து விஜய் படம் தான் பார்ப்பேன். அது அந்த படம்ங்கிறது வேற, இங்க வந்து வாழ்க்கைங்கிறது வேற இல்ல. நேற்று நீ இந்த பேச்சு பேசிட்டு உட்காந்துருக்கிற நீ என்னன்னு. ஆனா உலகத்திலேயே வந்து ஒன்னே ஒன்று தான் எனக்கு ரொம்ப இந்த ஆள்கிட்ட பிடிச்சது என்னன்னு வச்சுங்களேன், இந்த விஜய்கிட்ட உலக சாதனை படைச்சிருக்காருங்க மனுஷன். இது வரைக்கும் வேற யாருமே இது போல சாதனையை படைச்சாலும் எனக்கு தெரியல, யாரும் தெரிஞ்சா சொல்லுங்க. கட்சி ஆரம்பிச்சு 13 மாதங்கள் ஆயிடுச்சு. ஆனா ஒரே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்போட நடத்தல தலைவா. நீங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திப்போட நடத்தல. இங்க தீபான்னு ஒருத்தவங்க கட்சி ஆரம்பிச்சாங்க தெரியுமா? இந்த அம்மையார் ஜெயலலிதாவோட பொண்ணுன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அவங்க மேற்கொண்டு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சாங்க. இங்க அம்மையார் சசிகலா இருக்காங்கல்ல, அவங்க தொடர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வம் இருக்காங்கல்ல, அவங்க தொடர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே இன்னைக்கு நீங்கெல்லாம் வந்து திட்டிட்டு இருக்கீங்க தெரியுமா? இப்ப நம்மளும் வந்து கருத்தியலை வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்க. அந்த உதயநிதி ஸ்டாலின் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு வைக்கிறாங்க. இங்க தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகன் இருக்காருல்ல, அவரு பத்திரிகையாளர் சந்திப்பு வைக்கிறாரு.
பத்திரிகையாளர் மூலியமா தான் நீங்க போய் மக்களே போய் சந்திக்க முடியும். நீங்க என்ன நினைக்கிறீங்க, நம்மள்ட்ட கையில பணம் நிறைய இருக்குது, அந்த பணத்தை வச்சு எப்படியா நம்ம வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்க வரலான்னு சொல்லி ஒருவேளை நீங்க வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதோட இந்த நாட்டுல இந்த மக்களுக்கு மிகப்பெரிய தீங்குங்கிறது இல்லாம போயிடும். எப்படி நீங்க வந்து ஒரு 3 மாத உழைப்பு அப்படிங்கிறத உங்களோட உழைப்பை போட்டு சினிமாவில் வந்து பல ஆயிரம் கோடி ரூபாய் நீங்க வந்து பிளாக் மணி பல பல நூறு கோடி ரூபாய், அதே போல வந்து இது வரைக்கும் சம்பாரிச்ச வந்து பல ஆயிரம் கோடி ரூபாய் நீங்க எப்படி சம்பாரிச்சு வச்சிருக்கீங்களோ அதே போல மக்கள்கிட்ட இருந்து நீங்க சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வேலையை தான் நீங்க பார்ப்பீங்க அப்படிங்கிறது தான் முழுமையும் தெரியுது. அதாங்க நடக்கும். யாராவது வந்த கையோட சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா இது வரைக்கும்? என்கிட்ட வந்து என்ன புலி வருது புலி வருது எல்லாம் வந்து என் மேல வந்து படுத்துக்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த கதையா இருக்கு. நாங்க எப்படியா இருந்தாலும் நாங்கள் வந்தால் ஜெயிச்சு தாங்க ஆகும். ஜெயிங்க, தாராளமாக ஜெயிங்க. அரசியல் களம்னு ஒன்று இருக்குல்ல, தேர்தல் களம். இப்போதானே நீங்க பாக்குறீங்க. மொத மொத சீமானின் தம்பிகளையும் சீமானோட இன்னும் நீங்க வந்து பார்க்கவே ஆரம்பிக்கல. நாங்கள் இன்னும் தொடவே ஆரம்பிக்கல. நீங்க இத்தனை ஆண்டுகளை கட்டி வச்ச பல பல ஆட்கள்லாம் நீங்க வந்து பல்லாக்கில் தூக்கிட்டு போயிருந்தாங்கன்னா நீங்க வந்து படுக்க வச்சு மிதிச்சுக்கிட்டு இருக்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எங்களாட்டம் ஒரு ஆட்கள் இதுக்கு முன்னாடி வந்து இந்த அரசியல் கட்சி பார்த்தது கிடையாது. எந்த அரசியல் கட்சியுமே சரி, இதுக்கப்புறமும் பார்க்க போறதும் கிடையாது. நாங்கெல்லாம் வந்து ஓட்டுல ஜெயிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல, நாங்கள் அந்த ஸ்ட்ரீட்ல ஜெயிப்போம், இந்த நாட்டில் ஜெயிப்போம். யாரு வேணாலும் வெல்லட்டுமே. இன்னைக்கு வந்து திமுக பீரியடு. திமுகவில் உள்ளவங்களுக்கு திமுக எந்த அளவு வந்து அவங்க சொல்றதை கேட்குதோ கேட்கலையோ அது எனக்கு தெரியாது. ஆனா நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஒரு கோரிக்கை வச்சான்னா திமுக கேட்கும், அண்ணா திமுக கேட்கும். என்னப்பா போற போக்கில் இப்படி சொல்ற அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு தைப்பூசம் இருக்குல்ல, அரசு விடுமுறை தானே. அரசு விடுமுறை எப்போ வந்துச்சு? யாரு போய் கோரிக்கை வச்சது? ஐயா விஜயா வச்சாரு? இல்லையே, அண்ணன் சீமான் அவர்கள் தான் ஐயா எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில கொண்டு போய் வச்சாரு. அவன் வீரங்க, எங்க அண்ணன் வீரன். இன்னொரு இதை நீங்க பாத்தீங்கன்னா சல்லிக்கட்டுல போய் எல்லா இடத்துலையும் கூட்டத்தில் விடாம உட்காந்தவங்க கிடையாது சீமானு. சல்லிக்கட்டை முதல் சல்லிக்கட்டை வந்து நடத்தி காட்டியவர் மதுரையில் அண்ணன் சீமான் அவர்கள். அது போல விஜய்கிட்ட ஏதாவது ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க. இங்க நம்ம இதுல நம்ம நாகப்பட்டினத்துல இதாயிடுச்சு பாருங்க. அந்த மீனவரை வந்து ஆணூர் பருத்து கொன்றாங்க சிங்கள கடற்படையில இருந்து. அதுக்கு வந்து இந்த பாண்டியன் சொல்லிட்டு, அந்த பாண்டியன் இன்னொரு பையன் பேர் வந்து மறந்துட்டேன். அவங்களுக்கு அங்க நாகப்பட்டினத்துல கூட்டம். அந்த கூட்டத்துல ரசிகர்கள் கிட்ட வராங்கன்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஏற்கனவே ஒண்ணு பண்றாரு. அது பண்ண கூட்டத்துல ரசிகர்கள் வாராங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடினவர் தாங்க விஜய். உள்ளுக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டாப்புல. மக்களை சந்திக்க மாட்டேன், மக்கள் கிட்டே போக மாட்டேன், ஆனா மக்களோட ஓட்டு மட்டும் எனக்கு வேணும், நான் வந்து ஜெயிச்சுதான்ப்பா ஆகணும்னா இது வந்து ஒரு வகையான மன நோய். அது வந்து ஒரு வெறி.
பண கொழுப்புன்னு இப்போ அவங்க சொல்றாங்கன்னா உங்களை மட்டுமா சொன்னாங்க, எல்லாரையும் சொன்னாங்க அண்ணன். அது போல தான் சொல்றாங்க. அதுக்குன்னு வந்து அப்படியே பொங்கிட்டு வரீங்கல்ல, மக்கள் பிரச்சனைக்கு எத்தனைக்கு நீங்க பொங்கிட்டு வரீங்க? ஒன்னே ஒன்று தான், இன்னொன்று வந்து நம்ம தெளிவாக சொல்லிடலாமே. நாம் தமிழர் கட்சி வெல்றது வேணா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதை வந்து வெல்றதை வந்து முயற்சி எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் தோக்கடிக்கணும்னு முடிவு பண்ணிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் பட்ட காங்கிரஸ் ஆட்சியிலேயே வந்து அடிச்சு பட்டை கிளப்பி எல்லா இடத்துலையும் இந்த மண்ணை விட்டோம். அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் வந்து உங்களுக்கு முதலமைச்சர் பதவிங்கிறது கிடையாது, நாற்காலியே கிடையாதுன்னு ஐயா கருணாநிதிட்ட வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாங்க. அது வரைக்கும் செஞ்சு காட்டினாரு. என்னை மீறி நீ வந்து சிலை வச்சு பார்த்துருப்பானா சிலை அப்படின்னாரு, வைக்க முடியல. இது போல பல இடங்கள் இன்னைக்கு வந்து 8 வழிச்சாலை இருக்குல்ல, 8 வழிச்சாலைக்கு வந்து தடை வாங்கி வச்சதை நாம் தமிழர் கட்சி போட்ட அந்த வழக்கு தான் தடை வாங்கி வச்சு நிப்பாட்டி வச்சிருக்குது. இது போல அண்ணன் சீமான் அவர்கள் மாவீரன், பல செயல்கள் செய்து காட்டினவர். அவர்கள் தம்பிகள் நாங்களும் அப்படிதான். பிளாக் டிக்கெட் எங்கேயும் வித்தது கிடையாது. நாங்கள்லாம் சரக்கை வாங்கி வச்சுக்கிட்டு மறுநாளுக்கு சேர்த்து வச்சு குடிச்சவங்க கிடையாது இந்த கட்சியில். நாம் தமிழ் கட்சியில் அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. யாராவது ஒருத்தன் ரெண்டு பேர் எங்கேயாவது செஞ்சிருந்தாங்கன்னா அவனையும் வந்து செருப்பு கழட்டி அடிச்சு வெளில அனுப்பி விட்டுருவோம். இங்கே அதுவெல்லாம் இங்கே வந்து எடுவும் படாது, அவங்களாம் நிற்கவும் முடியாது இந்த இடத்துலலாம். ஆனால் உங்கள் கட்சியெல்லாம் அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு தான் கட்சிங்கிறதையே இந்த ஃபெவிகாலில் உள்ள 2 யானை கூப்பிட்டு வந்து வச்சிருக்கீங்க. அதுக்கும் வந்து யார் சப்போர்ட் பேசுறாங்கன்னா எங்கள் அண்ணன் தான், எங்கள் அண்ணன் சீமான் தான் பேசுகிறாரு. இன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ எங்கள் அண்ணன் சீமான் அவர்களை நீங்கள் தொட்டுட்டீங்க. இனிமே வந்து உங்களை யார் காப்பாத்துறது? அந்த பிரசாந்த் கிஷோர் காப்பாற்றுவாரா இல்லை யார் காப்பாத்துறாங்கன்னு தெரியல. ஆனால் இதுக்கு மூலியமாக வந்து ஒன்றே ஒன்று தாங்க. எதுக்காக வந்து பிரசாந்த் கிஷோர்லாம் தேவைப்படுவார் தெரியுமா? சம்மந்தமே இல்லாமல் வந்து ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தாங்கல்ல, இங்கே மாடல்னு சொல்லி குஜராத் மாடல் குஜராத் மாடல்னு ஒருத்தர் கிளப்பி விட்டார் தெரியுமா? அதே போல் அடுத்த வந்து இங்கே வந்து திராவிட மாடல்னு ஒன்று கிளப்பி விட்டாரா? இப்போ வந்து ஸ்டாலினுக்கெல்லாம் முடிச்சுட்டு இப்போ என்ன செஞ்சிருக்கிறாரு? இப்போ வந்து இவர்கிட்ட விஜய்கிட்ட வந்து உங்களுக்கு ஒரு 20% ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொடுத்து வெளியில வந்து பேச வச்சாச்சு. அப்போ என்ன ஆயிடும், இந்த ஒரு 20% ஓட்டு இருக்கு விஜய்க்கு, 20% ஓட்டு இருக்கு விஜய்க்கு அப்படின்னா இந்த மூளை வந்து கேட்டு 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 அதை வந்து மங்கி போய்ட்டுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு காலத்துல அப்படிலாம் இருந்தது, ஆனால் இனிமேல் அதெல்லாம் நடக்காதுங்கிறது தான் இப்போ வர 2026 தேர்தலில் உறுதியாக வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை வந்து நிறைவேற்றி காட்டுவோம். அண்ணன் சீமானுங்கிறவங்க தனிப்பட்ட மனிதன் கிடையாது. நாங்கள் வந்து நேராக அவர்கிட்ட பிளாக் டிக்கெட் விற்று நாளைக்கு வந்து நாங்கள் வந்து சரக்கு அடிச்சுட்டு மல்லாக்க படுப்போம் அப்படின்ற எண்ணத்தில் வந்தவங்க கிடையாது. இங்கே எங்கள் அண்ணன் வந்து படத்தில் நடிப்பார், ரசிகர் ஷோ எடுத்து நிறைய விற்றுருவோம், டிக்கெட்லாம் எடுத்து விற்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தவங்க கிடையாது. இங்கே களத்தில் நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை எங்கள் அண்ணன் செய்கிறாருங்கிறதுனால அண்ணன் கூட அண்ணனுக்கு உறுதுணையாக நின்றுட்டு இருக்கிறோம். அண்ணனை யாராவது தொட்டுறீங்க அப்படின்னா வார்த்தையால் இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, அது வந்து அந்த அளவு சரிப்பட்டு வராது. இது வந்து சரிப்பட்டு வராது நான் வார்த்தையால் சொல்லிட்டு இருக்கிறேன்ல. இப்போ நடைமுறை வாழ்க்கையில வந்து செயல்பாடுகளை எந்த அளவுக்கு வந்து சுத்தமாக தமிழக வெற்றி கழகம் அந்த வெற்றிங்கிறது பேர்ல மட்டும் தான் இருக்க போதே தவிர அந்த கட்சியில் இருக்கவே இருக்காதுங்கிறத உறுதிப்படுத்தி நாங்கள் காட்டுறோம் பாருங்க. நன்றி, வணக்கம்.